வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 2024 tamilnadu டில் இருக்க 39 தொகுதிகளில் 38வது தொகுதியாக இருக்க திருநெல்வேலி தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் ஆலங்குளம், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. திருநெல்வேலி தொகுதியில் வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் 8,02,293 பேரும், பெண் வாக்காளர்கள் 8,39,863 பேரும், திருநங்கை வாக்காளர்கள் 149 பேரும் இருக்காங்க. திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 16,42,305 பேர். அடுத்ததா திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக 23 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் 11 வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள 12 வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற 4 கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக சத்யா அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. NDA கூட்டணி வேட்பாளராக பாஜகவை சார்ந்த நயினார் நாகேந்திரன் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக இந்திய தேசிய congress கட்சியை சார்ந்த ராபர்ட் புரூஸ் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. AIADMK கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த ஜான்சி ராணி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த 4 வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற பா சத்யா அவர்கள். இவங்க திருநெல்வேலியில் இருக்க கிருஷ்ணபுரம் அப்படின்ற இடத்துல வசித்து வராங்க. இவங்க ஒரு இல்லத்தரசி. இவங்க கல்வி தகுதி பார்த்தோன்னா BSc முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற நயினார் நாகேந்திரன் அவர்கள். இவர் திருநெல்வேலியில் இருக்கிற பெருமாள்புரம் அப்படின்ற இடத்துல வசித்து வர்றாரு. இவர் ஒரு விவசாயி. விவசாயத்துலேருந்து தான் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா MA முடிச்சிருக்காரு. அடுத்ததாக இந்திய தேசிய congress சார்பாக போட்டியிடுற ராபர்ட் புரூஸ் அவர்கள். இவர் காட்டுத்துறையில் இருக்க சாரல் விலை அப்படின்ற ஊரில் வசித்து வர்றாரு. இவர் ஒரு வழக்கறிஞர். இதில் என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா BSc, BL மற்றும் ML முடிச்சிருக்காரு. கடைசியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற ஜான்சி ராணி அவர்கள். இவங்க திருநெல்வேலியில் இருக்கிற ராதாபுரம் தாலுக்காவில் வசித்து வராங்க. இவங்க பிரதீப் ஸ்வீட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்ன இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா BA பொருளாதாரம் முடிச்சிருக்காங்க. இந்த 4 கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற பாலசுப்ரமணியன் அவர்கள், அனைத்திந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம் சார்பாக போட்டியிடுற வாஷிங்டன் நோபல் அவர்கள், புதிய மக்கள் தமிழ் தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுற குமார் அவர்கள், வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளிகள் கட்சி சார்பாக போட்டியிடுற எம் சந்திரன் அவர்கள், பகுஜன் திராவிட கட்சி சார்பாக போட்டியிடுற எஸ் செல்வகுமார் அவர்கள், அறவோர் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற ஏ முத்துராமன் அவர்கள், நாம் இந்தியா நாம் இந்தியர் கட்சி சார்பாக போட்டியிடுற என் ராமகிருஷ்ணன் அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் 12 சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் திருநெல்வேலி தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சியெலாம் வெற்றி பெற்றிருக்குன்றதை பார்க்கலாம். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் 50% வாக்குகள் பெற்று திமுக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. 32% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்தையும், 6% வாக்குகளோட ஒரு சுயேட்சை வேட்பாளர் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2014 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 41% வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. 28% வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், 13% வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2009 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 39% வாக்குகளோட இந்தியன் நேஷனல் congress வெற்றி பெற்றது. 36% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்தையும், 13% வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 2004 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 58% வாக்குகள் பெற்று tamil மாநில congress முதலிடத்தை பிடிச்சிருக்கு. 32% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 6% வாக்குகளோட ஜேடி மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. 1998 தேர்தலில் 41% வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. 37% வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், 18% வாக்குகளோட பிடி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 1998 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக 41% வாக்குகள் பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. 40% வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், 14% வாக்குகளோட பிடி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் திருநெல்வேலி தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் 19ஆம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சிருங்க. அப்புறம் மறக்காமல் திருநெல்வேலி தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.